Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப குறைவான நேரத்தில் ரொம்ப சுலபமாக ரொம்ப சுவையாக ஒரு கார சட்னி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் தயிர் சாதத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு சட்னி அரைக்க போகிறேன். அதுக்கு நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் பயன்படுத்தியிருக்கேன். ஒரு இருபது போல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ரெண்டு பெரிய தக்காளி பழுத்து தான் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே தோல் உரிச்ச பத்து பல்லு போல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காய பொடி, ஒரு டீஸ்பூன் போல் தனி மிளகாய் பொடி, அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு புளி, அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு தண்ணி விடாமல் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா தக்காளியில் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமானது. அடுத்ததான் கடாயில் ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த சட்னியை இதோட சேர்த்துட்டு உடனே மூடிடுங்க. அப்போதான் நல்ல மணமாக இருக்கும். தீ மிதமான தீயில இருக்கட்டும். இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் இருக்கட்டும். நடுவில் நடுவில் ஒரு தடவை கலந்து விட்டுக்கிட்டு இருங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம திறந்து பார்த்தலாம். இப்போ பாருங்க, சுற்றி எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. எப்பவுமே இந்த மாதிரி சட்னி வந்து, அதாவது பச்சையாக அரைக்கக்கூடிய சட்னி எல்லாமே நல்லா அதனுடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம விட்டு எடுத்தோம்னா அந்த சட்னி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்முடைய சுவையான கார சட்னி ரொம்ப சுலபமாக ரொம்ப சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ நான் நல்ல ஒரு மொறுமொறு தோசையோட பரிமாற போகிறேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.